අවුරුදු හතළිස් අටක් තිස්සේ රට යා යුතු මාර්ගය අවහිර කරලා දැන් ඒ පාරේ යන්න ඕනේ කියලා වගේ කතාවක් කියන එක දෛවයේ සරදමක්ද? හැබැයි මං කියනවා පාර මොකද්ද කියන එක තමන් දන්නේ නෑ. හොයනවා. පාර හොයනවා, පාර පැටලිලා මම්මුලා වෙලා.
நாற்பத்தெட்டு வருடங்களாக நாடு செல்ல வேண்டிய வழியை இடையூறு செய்து இப்போது அந்த வழியில் செல்ல வேண்டும் என்பது போன்று கூறும் கருத்து விதியின் விளையாட்டா?
ඉතින් ඒ නිසා හැත්තපස් අවුරුද්දක් තිස්සේ මේ රටේ පාලකයෝ කරේ ආර්ථික විනාශ කරපු එක නම් දෙයියන්ගේ යාමට අපිට කියන්න මොකද්ද මේ ගොල්ලන්ගේ දැවැන්ත වෙනස, මොකද්ද පරිවර්තනය?
வழி எது என்பது இன்னும் அறியவில்லை. இன்னும் அந்த வழியை தேடுகின்றனர். வீதி மாறிவிட்டது, குழம்பி போயுள்ளார்கள். அதனால் எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் பொருளாதாரத்தை நாசமாக்கினார்கள் என கூறுவார்களாயின் இவர்களது மாற்றம் என்ன என்பது தொடர்பில் எங்களுக்கு கூறுங்கள்.
ඡන්දෙට කලින් කිව්වේ බොරුද? බොරු කිව්වේ අවබෝධයෙන්ද? අසරණ මහ ජනතාව ඇන්දුවාද? කෙනෙක් කියනවා I M F එකත් එක්ක ඇග්‍රීමන්ට් එකට යනවද නැද්ද කියලා ඔවුන් තීරණය කරේ ආණ්ඩුව ගත්ත එකක්ද කියලා මං අහගෙනයි.
தேர்தலுக்கு முன்னர் கூறியது பொய்யா? பொய்யை புரிதல் இன்றியா கூறினார்கள். அப்பாவி மக்கள் ஏமாற்றப்பட்டார்களா? சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தத்தை மாற்றம் செய்ய முடியாது என நாங்கள் தான் கூறினோம்.
අද මං දැක්කා මේ මට WhatsApp එකක් ඇවිල්ලා තිබුණා වෛරල් යන එක.
இல்லை, முடியும் என்று கூறினார்கள்.
මොනවද මේ කතා?
முடியும் என உறுதியாக கூறினார்கள். எங்கே?
මොනවද මේ කතා?
புத்தகத்திலும் எழுதினார்கள். கொஞ்சம் மக்கள் கேட்கும் கேள்விகளையும் பார்ப்போம், அதுதானே முக்கியம்.
එතකොට ඒ අහන පුද්ගලයා කියනවා නෑ නෑ කලින්ද නේද
வாழ்க்கை செலவை குறைத்தல், சம்பளம் அதிகரிக்கப்படும், வருமான வரி குறைக்கப்படும், ஜப்பான் உந்துருளி கொண்டுவர வாய்ப்பு வழங்கப்படும், ஒரு கிலோ நெல்லுக்கு நூற்று நாற்பது ரூபாய் வழங்கப்படும் என கூறப்பட்டது.
තුන්සිය හැට නෑ නෑ මේ තුන්සිය හැටට ඇවිල්ලා ජනාධිපතිතුමා කිව්වනේ මේ I M F එකත් එක්ක යනවා කියලා. එතකොට පිළිතුර තමයි ඔව් ඒ අර ඡන්ද ලං වෙච්ච නිසානේ.
ஆனால் இந்த பாதீட்டில் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா?
මාර කතාවක් නේ. අපි තමයි කිව්වේ ඔය I M F එකේ තියෙන debt sustainability agreement එක D S A එක ණය තිරසාර කිරීමේ මේ විශ්ලේෂණය වෙනස් කරන්න බෑ කියලා.
பாதீட்டில் உள்ள மூன்று விடயங்களை பற்றி கதைக்கிறேன். உணவுகள் மீதான வரி நீக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி விசேட வர்த்தக பண்ட வரி அனைத்து இறக்குமதி உணவுக்குமான வரி தொடர்ந்தும் அறவிடப்பட்டு செல்கிறது.
නෑ නෑ පුළුවන් කිව්වා. පුළුවන්මයි කිව්වා. පුළුවන්මයි කිව්වා. පොතෙත් ලිව්වා.
நீக்குவதாக கூறியதை தொடர்ந்து அறவிட்டுச் செல்கின்றீர்கள்.
අපි පොඩ්ඩක් පැත්තකට ගිහලා ජනතාව අහන ප්‍රශ්න අහමුකෝ ගරු කතානායකතුමනි.
ஒரு மணித்தியாலத்தில் அரிசி மாஃபியாவை இல்லாமல் செய்வதாக கூறினீர்கள்.
මේක වැදගත් දෙයක්.
டிசம்பர் மாதம் நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா அரிசி இருநூற்று முப்பது ரூபாய் என தெரிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது.
ජීවන මිල අඩු කරනවා කිව්වා. ඇඟට දැනෙන්න මං හිතන්නේ ඒක ඇමතිවරයෙක් කිව්වා ඇඬෙන්න පඩි වැඩි කරනවා කිව්වා.
விலை குறைப்பதை விட்டு விலை அதிகரித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது.
ආදායම් බදු අඩු කරනවා කිව්වා. ජපානයේ මෝටර් සයිකල් ගේන්න chance එක දෙනවා කිව්වා.
நாட்டரிசிக்கும் சம்பா அரிசிக்கும் இருநூற்று முப்பது இருநூற்று நாற்பது ரூபாய் என அறவிடப்பட்டது.
ජපානේ. නිකන් නෙමෙයි ජපාන් මෝටර් සයිකල් ගේනවා කිව්වා.
குறைப்பதாக கூறிவிட்டு அதிகரித்து விட்டார்கள்.
වී කිලෝ එකට එකසිය හතළිහක් දෙනවා කිව්වා.
மத்திய வங்கி நாளாந்த விலைப்பட்டியல் ஒன்றை வெளியிட்டு வருகிறது.
හැබැයි මේ අයවැයෙන් ඒ පොරොන්දු ඉෂ්ට වුණාද?
நேற்று புறக்கோட்டையில் ஒரு கிலோ நாட்டரிசி இருநூற்று ஐம்பது ரூபாய், சம்பா அரிசி இருநூற்று அறுபது ரூபாய் என மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
තුන හතරක් ගන්න. ආහාර මත බදු අතිශයින්ම අසාධාරණයි කිව්වා, අයින් කරනවා කිව්වා. නමුත් දෙදහස් විසිහතර දෙසැම්බර් තිස් එක් වෙනිදා අවසන් වෙච්ච විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද සියලු ආනයන ආහාර සඳහා දිගටම අය කරගෙන යනවා.
ஆகஸ்ட் முப்பதாம் திகதி சம்பளம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அதிகரிக்கப்படும் என அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
ඔබලා අයින් කරනවා කිව්වට දිගටම අය කරගෙන යනවා.
அப்படி செய்ய முடியாது என நாங்கள் கூறினோம்.
ලයින් එකට ගිහිල්ලා රිසිට් එකට ගිහිල්ලා ගන්න පුළුවන් ලයිස්තුව.
இல்லை, முடியும் என்றார்கள். குறைந்தபட்ச சம்பளம், வாழ்க்கை செலவு இரண்டையும் சேர்த்தால் ஐம்பத்தேழாயிரத்து ஐநூறு ரூபாய் என நாங்கள் வெளியிட்ட கொள்கை பிரகடனத்தில் தெரிவித்திருந்தோம்.
සීනි වලට පනහයි, මැකරල් වලට දෙසීයයි යන ආදි වශයෙන්. එක පෑම් පාරෙන් හාල් මාෆියාව නැති කරනවා කිව්වා.
அதற்கு முன்னூறு ரூபாயை சேர்த்து ஜனாதிபதி ஐம்பத்தேழாயிரத்து எண்ணூறு ரூபாய் என கூறுகிறார்.
නමුත් ඔවුන් අවශ්‍ය විදියට දෙසැම්බර් මාසේ නාඩු දෙසිය විස්සයි සම්ම දෙසිය තිහයි ගැසට් එකක් ගැහුවා.
பாதீட்டில் சம்பளம் அதிகரிக்கப்படும் விதம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඊට පස්සේ මිල අඩු කරනවා වෙනුවට මිල වැඩි කරලා තව ගැසට් එකක් ගැහුවා.
நாங்கள் செப்டம்பர் மாதம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு என கூறிய போது அவ்வாறு செய்ய முடியாது என கூறினார்கள்.
දෙසිය තිහක් ගැහුවා, දෙසිය හතලිහක් ගැහුවා නාඩු එකටයි සම්බ එකට. අඩු කරන එක වැඩි කරා.
அதைவிட செய்ய முடியும் என கூறினார்கள்.
අඩු කරනවා කියප එක වැඩි කරා.
அதை மூன்றாக பிரித்து கொடுக்கிறார்கள். பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயில் எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயே கிடைக்கும்.
අඩු කරනවා කියලා නෑවේ ගැසට් එකක් ගැහුවා වැඩි කළා.
மக்களுக்கு பதினையாயிரம் கணக்கை கூறிவிட்டு கிடைப்பது எட்டாயிரம் கணக்கேயாகும்.
නමුත් මම බැලුවා ඊයේ හැමදාම දවසකට සැරයක් ගරු කතානායකතුමා ඩේලි ප්‍රයිස් රිපෝට් එකක් ගහනවා මහා බැංකුවේ.
அதிலும் ஏப்ரல் மாதம் குறைந்தபட்சம் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய் கிடைக்கும்.
ඩවුන්ලෝඩ් කරලා බලන්න. ඊයේ නාඩු කීයද පිටකොටුවේ?
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரியில் ஆயிரத்து நூற்று முப்பத்தேழு ரூபாய், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்து நூற்று முப்பத்தேழு ரூபாய் கிடைக்கும்.
දෙසිය පනහයි. සම්බ කීයද පිටකොටුවේ? දෙසිය හැටයි. ඒක තියෙන්නේ මහා බැංකුවේ වාර්තාවේ ඊයේ ගහපු එක ඊයේ රෑ නිකුත් කරලා තියෙනවා.
மொத்த தொகை எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாகும். இப்போது யாருக்கு அளவேண்டி ஏற்பட்டுள்ளதோ தெரியவில்லை.
අගෝස්තු තිස් වෙනිදා සංවර්ධන නිලධාරීන්ගේ සමුළුවේදී අනුර කුමාර දිසානායක අපේක්ෂකතුමා කිව්වා පඩිය මාස හයෙන් හය උපයන විට ගෙවීමේ බදු ලක්ෂ දෙකට ගෙනියනවාමයි කිව්ව ත්‍රෙෂෝල්ඩ් එක.
இந்த வருடத்திற்கு ஐந்தாயிரமே வழங்கப்பட்டுள்ளது. இனி அழும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது.
අපි කිව්වා කරන්න බෑ. කරන්න බෑ. නෑ නෑ පුළුවන්. ලක්ෂ දෙකට ගෙනියනවාමයි කරනවා. කරාද? කරාද කතානායකතුමනි කරාද? කරේ නෑ. එක් ලක්ෂ පනස්දාහයි. අපි මොකද කිව්වේ? අපි කිව්වා නෑ. ලක්ෂ ඉඳලා අපි බද්ද ගහනවා. අපි කිව්වා ලක්ෂ ඉඳලා බද්ද. සජිත් ප්‍රේමදාස නායකතුමා මමයි පැය දෙකක් තර්ක කරා. ඇයි හර්ෂා අපිට පුළුවන්? මං කිව්වා සජිත් අපිට රුපියල් පන්සීයයි ගහන්න වෙන්නේ ලක්ෂ ඉඳලා එක් ලක්ෂ පනස්දාහට. රුපියල් පන්සීයක් දෙන්න අපේ මිනිස්සු අකමැති නෑ. දරුවගේ අධ්‍යාපනයට, සෞඛ්‍යයට, සුවසැරියට, පාරට රුපියල් පන්සීයක් මොකද්ද? පොඩි ගාණක්. ඒකෙන් ටැක්ස් බේස් එක අඩු කරන්නේ නැතුව ටැක්ස් බේස් එක ඒ ගානට තියන් ඉන්නවා. දැන් මොකද කරේ? එක් ලක්ෂ පනස්දාහ වෙනකන් බර ගාණක් ටැක්ස් බේස් එකෙන් අයින් කරා.